இப்போ நம்ம திருவள்ளரையில் நிற்கிறோம். திருவள்ளரையிலிருந்து இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கறதுக்காக நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த வழியாக தான் வரணும். இது திருச்சியிலேருந்து வர வழி. திருச்சியிலேருந்து வர வழி வந்துட்டு இந்த வழியாக தான் நம்ம போகணும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஸ்கூலு பக்கத்துலேயே உள்ள ஸ்கூல் இது. போவோம் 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 போவோம். வந்து ஸ்கூல் ஜோன் இது. அரசு மேல்நிலைப்பள்ளி வீராணி திருவள்ளரை இது. இப்போ இதை கடந்து தான் நம்ம போக போகிறோம். ஏரியா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா. இடத்துக்கு பேர் வந்து திருவள்ளரையில் காமாட்சி நகர்னு சொல்லுவாங்க. இது வந்து பஸ் ரூட்டு. ரொம்ப அழகாக இருக்கும் ஏரியா, ரொம்ப அமைதியான ஏரியா. இதோடைய என்ட்ரன்ஸ் இது. என்ட்ரன்ஸ் காமாட்சி நகர். இந்த காமாட்சி நகர் பஸ் ஸ்டாப் இது. இதான் காமாட்சி நகர் பஸ் ஸ்டாப்பு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு நூறு அடி தூரத்தில் நம்ம பார்க்க வந்த அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இதை பங்களா வீடாகவும் க நம்ம வந்து உபயோகிக்கலாம். இந்த பாருங்க, நம்ம பார்க்க வந்திருக்க பங்களா தெரியுது பாருங்க. இந்த ரோஸ் பில்டிங்க்கு நேர் பேக் சைடில் இருக்கு. வாங்க நம்ம பக்கத்தில் போய் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திருவள்ளரையில் நிற்கிறோம். திருவள்ளரையில் ஒரு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் ஒன்று கட்டியிருக்காங்க. அது இன்னும் ஃபினிஷிங் ஆகல, கொஞ்சம் ஃபினான்ஸ்னால அது தடையாக நிற்கிது. எட்டாயிரத்தி முந்நூறு சதுரடி இடம், அதில் ஐம்பத்தி மூணு சதுரம், அதாவது ஐயாயிரத்தி முந்நூறு சதுரடியில் ஏழு பெட்ரூம் வச்சுட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணுறதுக்காக ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு. அந்த ஃபினிஷிங் இன்னும் பண்ணலை. எனக்கு பின்னாடி இருக்க அந்த பில்டிங் தான் அது. இது வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டாக தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு லே அவுட்டு, நான் நிற்கிறது ஒரு லே அவுட்டு. இந்த லே அவுட்டில் அவங்க பண்ணி ஃபாரினர்ஸ் வந்து தங்குறதுக்காக
ஸ்விம்மிங் பூல் வசதியோடு அவங்க பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க.
நம்ம வந்து அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் உங்களுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் நம்ம வந்து திருவள்ளரை மெயின் ரோடு. இது வந்து பஸ் ரோட்டு. பக்கத்தில் ஸ்கூலு, நிறைய குடியிருப்புகள்லாம் இருக்குது. நிறைய இது பெரிய கிராமம், இது நிறைய மக்கள் இங்கே வசிக்கிறாங்க. இந்த லேஅவுட்டில் ஒரு ஐம்பது வீடு இருக்கும். இது ஒரு பெரிய லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் ஒரு ஐம்பது வீடுகள் இருக்கும். இந்த லேஅவுட்டில் ஒரு எட்டாயிரத்தி முந்நூறு சதுரடி இடத்த வாங்கி இவர் வந்து ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காக பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாரு. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு. ஃபினிஷிங் மட்டும்தான் பண்ணணும். இதுதான் அந்த பங்களா. இது வந்து ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டாக தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இடையில ஃபினான்ஸில் கொஞ்சம் லாக் ஆனதுனால அது அப்படியே கொஞ்சம் நிற்கிது. பெயிண்டிங் ஒர்க் தான் பண்ணணும். இது வந்து ஸ்விம்மிங் பூலுக்காக ரெடி பண்ணாங்க, அது அப்படியே பெண்டிங்கில் நிற்கிது. இது கிழக்கு மேற்கு வடக்கு பார்த்த வாசல், மூணு பக்கத்துமே வாசல் இருக்கு. சுற்றிலும் இதுவும் ரோடு, இதுவும் ரோடு. இது வந்து மேலேருந்து மெயின்லேருந்து இறங்கலாம். இதுதான் ரோடு. இந்த ரோட்லேருந்து வந்து இப்படி இப்படியும் இருக்கும் ரோடு. ஸோ இந்த இந்த புறமும் நம்ம பார்க்கலாம், இதுவும் பார்க்கலாம். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கு, இது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கு. நம்ம தெற்கு வாசல் இல்லை, கிழக்கு மேற்கு வடக்கு பார்த்த பில்டிங் இது. மூணு பக்கட்டும் வாசல் இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கட்டியிருக்காங்க. எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் இருந்தால் இதை ஃபினிஷிங் பண்ணிடலாம். இந்த மாதிரி இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். இந்த செட்டப்போட ஃபுல்லாக வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி காம்பவுண்ட்லாம் போட்டு வச்சாக்க ஒரு கணிசமான அமௌண்ட் இதுலேருந்து சம்பாதிக்க முடியும். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம். இது வந்து நம்ம கேம்பஸ்குள்ளே வந்துட்டோம். இது இந்த இந்த கல்லுக்கால் வரையும் அத்து இருக்கு. ஃபுல்லாக அப்படியே நம்ம ஃபுல்லாகவே காம்பவுண்ட் போடலாம். அது வரையும் லாஸ்ட் வரைக்கும் இருக்கு. எட்டாயிரத்தி ஐநூறு சதுரடி, மொத்தம் எட்டாயிரத்தி முந்நூறு சதுரடி. இது வந்து ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டாக ஸ்பெசிஃபிக்காக ஃபாரினர்ஸ்க்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஃபாரினர்ஸை வந்து அழைச்சிட்டு வந்து இங்கே வச்சுட்டு அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறது தான் அவங்களோட பிளானு. இடையில கொஞ்சம் ஃபினான்ஸில் லாக் ஆனதுனால தான் இதை கொடுக்குறாங்க. இதெல்லாம் பியூர் மணலில் கட்டினது. இது போல் பங்களா வந்து சிட்டிக்குள்ளே இருந்துச்சுனாக்கா பல கோடி சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இது ஒரு பெரிய ஒரு பங்களா ஸ்டைலில் நம்மளே இருக்கலாம். வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி போட்டுட்டு வீக்கெண்டில் வந்து என்ஜாய் பண்ணலாம். இது ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினிஷிங் பண்ணிடலாம். ஃபினிஷிங் பண்ணிட்டாக்க இது பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு இமேஜின் பண்ணுங்க, ஃபுல்லாக இதெல்லாம் காம்பவுண்ட் போட்டு எல்லாம் கார்டன் செட்டப் பண்ணி பண்ணாக்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஏரியா. அதே போல் எல்லாமே மரங்கள்லாம் இவங்களா ஓனாக மரத்தை வாங்கி உருட்டு வாங்கி அறுத்து அவங்க ஒன்று ஒன்றும் பண்ணியிருக்காங்க. எல்லாமே எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணிட்டா வீடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கிழக்கு பக்கம் நிற்கிறோம். இது வந்து கிழக்கு வாசல். நிலம் ஒன்று ஒன்று ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இது போர்ட்டிகோ நிறைய ஆர்கிடெக்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வடக்கு பக்கம் போய் பார்த்துருவோம். இது வந்து வடக்கு பக்கம் உள்ள வாசல். இது மெட்டீரியல்லாம் ஆல்மோஸ்ட் இருக்கு. வந்து வேலை செஞ்சாவே போதும் நமக்கு எல்லா மெட்டீரியலுமே. இது வந்து வடக்கு பக்கம் உள்ள வாசல். கொஞ்சம் பூச்சி வேலையும் பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணுற வேலையும் தான் இருக்கு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம் வாங்க. தரையிலேருந்து அஞ்சு அடி ஹைட் இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு ஹைட் இருக்கு பாருங்க. எல்லாமே பீம்லாம் ரொம்ப பக்கா போட்டிருக்காங்க. இந்த பீம் பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று சைஸில் போட்டிருக்காங்க. எல்லாம் நல்ல தரமாக இருக்கு. இதெல்லாம் இவங்களே இண்டிவிஜுவலாக பண்ணது. இந்த பாருங்க, இந்த பைப்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இது ஒரு ஹால்.
பாலிஷ் பண்ணால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வேலை முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப லக்ஸரியாக இருக்கும் வீடு. வீட்டுக்குள்ளே படி, இங்கே ஊஞ்சலுக்கு இங்கே செட்டப் இருக்குது. இது ஒரு ரூமு. ஸோ கீழே மூணு பெட்ரூம், மாடியில் நாலு பெட்ரூம் இருக்குது. மூணு பக்கத்துமே வாசல் இருக்குது. நல்ல காற்று வசதி இருக்குது. மூணு பக்கத்துமே வாசல் இருக்கனால நல்ல காற்று வசதி இருக்குது. இந்த நிலையோட சைஸை பாருங்கள், எட்டு இன்ச்சுக்கு போட்டிருக்காங்க நிலை. இதெல்லாம் கோங்கு மரத்தில் போட்டிருக்காங்க. கோங்கும் தேக்கும் தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த பாருங்க லாக் எல்லாம் சொந்தத்துக்காக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை முடிஞ்சுனாக்க ரொம்ப அழகாக இருக்கும். இது மேற்கு பக்கம் உள்ள வாசல். இது காமன் பாத்ரூம் வீட்டு வெளியே ரெண்டு வச்சிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் பாருங்க, எல்லா மெட்டீரியலுமே இருக்குது. பாத்ரூம் இது பாத்ரூம் சைஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குங்க. இது வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் இதில் வரும். ஸோ ரோட்லேருந்து நம்ம இறங்குவோம், நேரடியாக ரோட்லேருந்து இறங்குவோம். உள்ளே வந்தோடனே இது வழியாக இப்படி வரலாம், இந்த வழியாக வரலாம், என் மூணு பக்கத்துமே வரலாம். வந்துட்டு இந்த ஸ்விம்மிங் பூல்லாம் இதில் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இது தலைவாசல் பாருங்க, இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இபி வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ இதெல்லாம் இப்போ டைல்ஸ் போட்டு பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணணும். வீடை பண்ணிட்டா ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் தேக்கில் போட்டிருக்காங்க. இந்த டைல்ஸ் சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு சைஸ் பெருசு. இது ஆல்மோஸ்ட் மெட்டீரியல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வந்து வேலை செஞ்சால் போதும். இந்த மரம்லாம் கோங்குல இவங்களே இண்டிவிஜுவலாக வாங்கி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ஓப்பன் கிச்சனு. கிச்சன் சைஸு இப்போ இருபதுக்கு இருபதுக்கு இருபது வரும், அந்தளவுக்கு இருக்குது கிச்சன் சைஸு. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்கு வச்சுருக்காங்க. பைப் லைன் எல்லாம் முடிஞ்சு. இங்கே அடிஷ்னலாக காமனாக ரெண்டு பாத்ரூம் இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே நிற்கிறோம். இங்கே ஃபுல்லாக வந்து கிளாஸ் ஒர்க் வந்துடும் சொன்னாங்க. ஃபுல்லாக எஸ்எஸ்ல கிளாஸ் ஒர்க் வந்துடும். மாடி வந்து கீழே பார்க்கலாம். இது ஓப்பன் பார்த்தீங்கன்னா மேலே வந்து கிளாஸ் வரும். ஸோ வீட்டுக்கு வந்து வெளிச்சம் க பகலில் கரண்ட்டே தேவையில்லை. இந்த இடத்துல நடுவில் ஏதோ செட் பண்ணியிருக்காங்க, இன்னும் அது ஃபினிஷிங் ஆகலை. நம்ம மாடிக்கு போகிறோம். இதெல்லாம் ஃபுல்லாக எஸ்எஸ் வந்துடும். இதில் ஃபுல்லாக எஸ்எஸ் போட்டால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இங்கேருந்து அப்படியே கீழே பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹாலுக்குள்ளே போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஹாலு. ஹாலே பார்த்தீங்கன்னா குறைச்சி வச்சிங்கன்னா ஒரு முப்பது அடி வரும் ஹால் லென்த்து, முப்பதுக்கு இருபது வரும். நல்ல பெரிய ஹால். இது உங்களை பிளானே வந்து ஃபாரினர்ஸை கொண்டாந்து இங்கே தங்க வைக்கிறது தங்க வைக்கிறது தான் பிளானு. இது ஒரு பெரிய பெட்ரூமு. இது முப்பது அடி லென்த் வரும், முப்பதுக்கு பன்னெண்டு வரும். இது ஒரு கேட் இருக்கு, அட்டாச் பாத். இது ஹால் பாருங்கள் சைஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ எல்லா மெட்டீரியலுமே இருக்குது. இது செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு உண்டான ஆப்ஷன். இங்கே தனியாக அடிஷ்னலாக ஒரு பாத்ரூம். எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் தான். பாருங்க, இது ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்து. இது கம் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டா மாதம் குறைச்சி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா இதுலேருந்து வருமானத்தை எடுத்துடலாம். பாருங்க, மரங்கள் சொந்தமாக வாங்கி அறுத்து எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாத்துக்குமே மெட்டீரியல் எல்லாமே இருக்குது. ஸோ லேபர் மட்டும் கொடுத்து நம்ம பண்ணாவே போதும், எல்லா மெட்டீரியலுமே இருக்குது. தேக்கு கொங்கு இதெல்லாம் வாங்கி அறுத்து சொந்தமாக பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து கிழக்கு பார்க்குற மாதிரி போர்ட்டிகோ, இது பால்கனி. இது ஒரு பெட்ரூம், எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இதுவும் பால்கனி. ஸோ கம்மியான விலையில் எடுத்துடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு வருமானம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை எடுக்கலாம். இதில் கலர் கிளாஸ் போட்டால் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் வீடு. கம்மியான விலையில் வாங்கிடலாம். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹைட்டு கிடையாது, ஏன்னா இது பிஸ்னஸ் ஓரியன்டாக பண்ணுறதுனால நல்ல ஹைட்டு, கீழே இருந்து நல்ல ஹைட் கொடுத்துருக்காங்க. நார்மல் வீடு மாதிரி இருக்காது. ஏன்னா இது வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டாக தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் வீட்டில் உள்ள ஹைட்டை விட ரெண்டு மூணு அடி ஹைட்டு அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு வருமானம் இதுலேருந்து ஒரு பெரிய அளவில் நம்ம எடுக்க முடியும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.